ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உடலுக்கு ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஆயிரக்கணக்கான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஈரான் அதிபர் Ebrahim Raisi பயணித்த ஹெலிகாப்டர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரானுடைய வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் விழுந்து நொறுங்கியது. இதுல ஈரான் அதிபர் Ebrahim Raisi, ஈரான் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட எட்டு பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த நிலையில கடந்த திங்கட்கிழமை ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசினுடைய உடல் என்பது மீட்கப்பட்டு ஈரான் நாட்டினுடைய பழமையான நகரமான தப்ரீஸுக்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி சடங்குகள் நடத்தப்பட்டது. மீண்டும் தப்ரீஸிலிருந்து ஈரான் நாட்டினுடைய தலைநகரான தெஹ்ரான் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக மறைந்த ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசினுடைய உடல் என்பது திறந்த வாகனத்துல வைக்கப்பட்டு இறுதி அஞ்சலி என்பது கொண்டு செல்லப்படுகிறது. அந்த காட்சிகளை தான் நம்ம நேரலையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல நடைபெற்று வரக்கூடிய இறுதி சடங்கு மற்றும் இறுதி அஞ்சலி நிகழ்வுல பல்லாயிரக்கணக்கான ஈரானிய மக்கள் பங்கேற்று வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடியுது. நாளைய தினம் இறுதி சடங்குகள் நடைபெறும் என்பதையும் ஈரான் அரசு தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஈரான் நாட்டினுடைய உயரிய தளபதி தலைமையில் நடைபெறக்கூடிய அந்த இறுதிச் சடங்குல நிகழ்வுல பங்கேற்பதற்காக பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்தியாவிலிருந்து இந்தியாவுடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் உள்ளிட்டோர் எல்லாம் சென்று இருக்கக்கூடிய நிலையில ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புடின் உள்ளிட்ட பலரும் ஈரான் அதிபர் மறைந்த தலைவர் இப்ராஹிம் ரைசியுடைய அந்த இறுதிச் சடங்கு நிகழ்வுல பங்கேற்கிறதுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல அவருடைய உடல் என்பது நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மக்களுடைய அஞ்சலிக்காக ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு தப்ரீஸிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட மறைந்த தலைவர் இப்ராஹிம் ரைசியுடைய உடல் என்பது வைக்கப்பட்டுள்ள நிலையில பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல இறுதி அஞ்சலி என்பதை செலுத்தி வருகிறார்கள். மிக முக்கியமாக இஸ்லாமிய நாடாக ஈரான் இருக்கக்கூடிய நிலையில் இஸ்லாமியர்கள் மறைந்த போது அவர்களுக்கு ஒளிவிக்கப்படும் சடங்குகள், அதே போல அவர்களுக்கு இசைக்கப்படும் இசை வாக்கியங்கள் என பலவற்றை இசைத்து ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு தங்களுடைய இறுதி அஞ்சலியை ஈரானிய மக்கள் செலுத்தி வருகிறார்கள் என்பதும் இந்த நேரத்துல குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.